வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் அம்பை மெயின் ரோட்டில் கருங்குளத்தில் விஎஸ்பி பிளாசாவில் அல்பினா குவாலிட்டி சாய்ஸ் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவை முன்னிட்டு ஒரு நாள் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் எடுக்கும் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் முன்னூற்று ஐம்பது மதிப்புள்ள ட்ரெண்டிங் டி ஷர்ட் பத்து ரூபாய்க்கும், ஐநூறு ரூபாய்க்கு மேல் எடுக்கும் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் நூற்றி இருபது மதிப்புள்ள பிராண்டட் பனியன் பத்து ரூபாய்க்கும் சிறப்பு சலுகையில் வழங்கப்பட்டது. இங்கு அல்பினா ட்ரெண்டியான ஆண்கள் ரெடிமேட் ஆடைகள் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தொழிலதிபரும் விஎஸ்பி பிளாசா வணிக வளாகத்தின் உரிமையாளருமான பி சீனிபாண்டியன், மயோபதி டாக்டர் ஜே ராமசாமி, எஸ்டிபிஐ கட்சியின் நெல்லை மண்டல செயலாளர் எஸ் ஏ கனி, நெல்லை மாநகர தலைவர் சாகுல் அமீது உஸ்மானி, பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிப் பாஷா, பாளை பகுதி இணைச் செயலாளர் யூசுப் பாஷா, சுற்றுப்புற அணி மாவட்ட செயலாளர் ஓஎம்எஸ் மீரான் மற்றும் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள், குடும்பத்தார்கள், நண்பர்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கடையின் உரிமையாளர் கே பஷீர் மைதீன் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.